ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தோட்டத்தில் உள்ள செடியை விதை போட்டு அது அந்த இடத்துல முளைச்சி ஒரு குறிப்பிட்ட கண்ணா வரையில அதை பிடுங்கி கொண்டு வந்து நம்ம வேறு வேறு இடத்துல வச்சோம்னா அந்த செடியோட நிலமை எப்படி இருக்கும்னா, அது மொதல் அந்த மண்ணை வந்து ஏற்றுக்கணும், தன்னோட வேரை அந்த மண்ணில் பதிய வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த த செடி வந்து அங்கே தெளிக்கிற தண்ணி அதுங்களை ஏற்றுக்கிட்டு அது அதுக்கான பலனை கொடுக்கும். ஏன் இந்த செடியை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அது போல தான் மருமகள் அப்படிங்கிற ஒரு பெண் அப்படிங்கிறவ அவள் ஒரு இடத்துல பிறந்து அவங்க தாய் தகப்பனோட அரவணைப்பில் வளர்ந்து அவங்க குடும்ப சூழ்நிலை வேறு, எல்லாம் அப்படியே ஆப்போசிட்டாக ஒரு நம்ம திருமணமாகி ஒரு வீட்டுக்கு வரையில எல்லாமே ஆப்போசிட்டாக மாறுது. உறவுலேருந்து இடம், வீடு, வாசல், உணவு எல்லா முறைகளுமே ஆப்போசிட்டாக மாறுது. அவங்க வீட்டில் இருக்கிற மாதிரியே இங்கே எதுவுமே அப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாது. அம்மா அப்பாங்கிற இடத்துல மாமியார் மாமனார், அது மாதிரி எல்லாமே ஆப்போசிட்டாக மாறும்போது அந்த பெண் அந்த செடியை எப்படி நட்டு வச்சு அந்த தன்னோட வேறு அந்த மண்ணோட ஏற்றுக்கிட்டு அது வந்து கொஞ்சம் நாள் சென்று அது தழைக்குமோ, அது போல தான் மருமகளும் அந்த குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சு, அது மாமியார் மாமனார் யார் எப்படி என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சு எல்லாமே அந்த குடும்பத்துக்கான பழக்க வழக்கங்களையும் புரிஞ்சு அந்த குடும்பத்தில் ஒன்றி வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஏன்னு கேட்டால் அவள் வேறு சூழ்நிலையில் வளர்ந்த பொண்ணு, வேறு சூழ்நிலை எல்லாமே மாற்றமாக உள்ளது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அவர் கட்டிட்டு வரையில அந்த வாரத்துலேயே நம்மளோட எல்லாத்தையும் அந்த பொண்ணுக்கிட்ட திணிக்கக்கூடாது. நீ இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், எங்கள் குடும்பம் இது இப்படி தான் அப்படி தான். நம்ம நாள் பட நம்ம விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நடந்து காமிச்சாலே அவன் ஓ இவங்க வீட்டில் இப்படி தான் போலன்னு ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிறோங்க. எந்த ஒரு பொண்ணுமே சொல்கிறேன். அதை விட்டுட்டு நீ இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் திணிக்கும் போது தான் அந்த பொண்ணு வந்து ஒரு எதிர்க்கிற தன்மையாக வருது. ஏன் இப்படி நம்மளை இப்படி டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி மாமியார் மாமனாருங்கும் போது எதிரியாக தெரியுது. இந்த மாதிரி ஒரு கட்டத்தில் தான் எந்த ஒரு மாமியார் மாமனாருமே சொல்கிறேன், கொஞ்சம் அனுசரித்து அந்த பொண்ணை வந்து நம்ம குடும்ப சூழ்நிலை சூழ்நிலை புரிஞ்சு அதுவே எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற கொஞ்சம் பொறுமையாக நிதானமும் இருந்தால் எந்த ஒரு பொண்ணுமே வந்து அந்த குடும்பத்தை புரிஞ்சு நல்லபடியாக தான் இருக்கும். அதை விட்டுட்டு எடுத்த எடுப்பில் எங்கள் வீட்டில் இன்றைக்கி இப்படி தான் அடுப்பு பற்ற வைக்கணும், காலையில் இத்தனை மணிக்கு தான் எழுந்திரிக்கணும், இங்கே தான் கோலம் போடணும், இங்கே தான் தண்ணி வைக்கணும், அப்படி இப்படின்னு சட்டங்களை போட்டோம்னா அதுக்கப்புறம் மாமி யார் அப்படின்னு தான் கேட்கும் அந்த பொண்ணு.